பொங்கலுக்காகவே சில காய்கறிகள் வந்து நம்ம மாடி தோட்டத்துல போட்டிருப்போம். கங்கா, அவரைக்காய், வெண்டைக்காய், பாகற்கான்னு நிறைய அறுவடை பண்ணி நான் எவ்வளவு மஞ்சள் கிடைக்க போகுது அப்படின்னு தெரில. என்ன வெள்ளை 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 வெள்ளை. இங்க பாருங்க, மஞ்சள் வந்து மங்களகரமா அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறோம் கார்டன்ல. அப்பதான் இந்த ஆண்டு நம்மளுக்கு செழிப்பா அமையும். அதை வெட்டி மோந்து பார்த்தா பொங்கலே கொண்டாடிட்ட மாதிரி இருக்கு. பானையில இப்படி கட்டுறோம் பாத்தீங்களா? தங்கத்தளபதி கேக்குறாரு, போதும்தான். இந்த பொங்கல்ல நீங்க வந்துட்டு தை திருநாள்ல மாடி தோட்டம் போடாதவங்களும் யோசிங்க. முள்ளங்கிலாம் கால் நீட்டி கால் நீட்டி படுத்து படுத்து கிடக்குது. எவ்வளவு பெருசா வச்சிருக்கு. இப்ப ஆச்சரியமான அறுவடை தான் செய்ய போறோம். அப்படியே வாங்க, இங்க பாருங்க பீன்ஸ் பண்றான். இதுல என்ன நிறைய வருது. ஒரே மாசத்துல எப்படி காய்ச்சி கொத்து கொத்தா தள்ளுது பாருங்க. மாசம் ஆகுது. செமையான ஒரு கொத்தமல்லி வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. பொங்கலுக்காகவே சில காய்கறிகள் வந்து நம்ம மாடி தோட்டத்துல போட்டிருப்போம். அது அந்த பொங்கல் நெருக்கத்துல அறுவடைக்கு வரும்போது நம்மளுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும். ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல பீர்க்கங்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், பாகற்கான்னு நிறைய அறுவடை பண்ணி நான் போட்டிருக்கிறேன். செக் பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இன்னைக்கு நம்ம தினசரி மாடி தோட்டத்துல ஒரு அறுவடை விளாக் வந்து வேலை மாதிரி செய்ய போறோம். இது காமிங்களா, இந்த மஞ்சள் வந்து எப்பத்துல இருந்து இருக்கு அப்படின்னு எனக்கு சத்தியமா ஞாபகம் இல்ல. ஆனா இது இந்த பொங்கல் வரப்போகுதுல்ல, இந்த பக்கம் சாஞ்சிக்கிட்டே இருக்கு பாருங்க. இது ஏன் சாயுதுன்னா நிறைய கிழங்குகள் அடியில வச்சிருக்குமா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. நான் நிறைய தண்ணி ஊத்தி பார்த்துட்டேன், நிழல்ல தான் வச்சு பார்த்திருக்கேன். இருந்தாலும் இது வந்து காஞ்சி காஞ்சி சாயுது. ஓரளவுக்கு மஞ்சள் நம்மளுக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். கிடைச்சதுன்னா அதை அறுவடை பண்ணி நம்ம நல்லா அவிச்சு வெயில்ல காய வச்சு வீட்லயே ஒரு இயற்கையான முறையில மஞ்சத்தூளை வச்சு இந்த வருஷம் முழுக்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து நான் தேவையானதுக்கு தான் போடுவேன், எல்லாத்துக்கும் போட மாட்டேன். இப்ப இந்த மஞ்சள் வந்து வளர்ந்துருக்கா, இதை அங்க கொண்டு போவோம் வாங்க. இதுதான் பெரிய டாஸ்கே. இது ஒரு அகலமான தொட்டி, அதுவும் இல்லாம ஒரு இரும்பு ஸ்டாண்ட்ல இருக்கா பாருங்க. இதை வந்து இந்த வழியா தான் இழுத்துட்டு போனோம். இங்க ஒரு நித்தியமல்லி வேற நிறைய மொட்டு வச்சிருக்கு. ஒரே இடத்துல கவுக்க முடியாதா சிஸ்டர்னா அப்படி கவுக்க முடியாது, மண்ணு எல்லா இடத்துலயும் வந்துரும். அதனால இங்க ஒரு ஷார்ட்கட், அதுல வந்து நம்ம இழுத்துட்டு போறோம். அங்க இருந்து எடுத்ததும் பாருங்களேன், அந்த இடமே எப்படி இருக்குல்ல, அடியில எல்லாம் ஒரே மண்ணெல்லாம் சேர்ந்து மழையில கொடுமையா இருக்கு. இப்போ நித்தியமல்லி அடிபடாத அளவுக்கு நம்ம எடுப்போம். எடுத்துட்டு ஒரு ஸ்டூல் போட்டுட்டு நல்லா உட்காந்துப்போம். அப்பதான் வாட்டமா இருக்கும். இதுக்கே மூச்சு வாங்குது. பாருங்க வருதா? இவ்வளவு பெரிய அகலமான டப்புல வச்சிருக்கிறோம். எவ்வளவு மஞ்சள் கிடைக்க போகுது அப்படின்னு தெரியல. மண்ணெல்லாம் இறுகி போயிருக்கு. எவ்வளவு தண்ணி ஊத்துனாலும் மஞ்சள் வைக்கும் போது கிழங்குகள் நிறைய வரும் பாத்தீங்களா, அப்ப வந்து இறுகி போயிடும் போல இருக்கு. கவுப்போம்.
என்ன வெள்ளை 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 வெள்ளையா நிறைய கிடக்கு காமிங்க. என்னது இதெல்லாம்? எறும்போட இதுவா? எவ்வளவு வேர் விட்டு போயிருக்கு பாருங்களேன் இது. அதனாலதான் இது வந்துட்டு இறுகி போயிடுது. வேர் நிறைய விட விட என்ன ஆகுது, தண்ணியை வந்து ரீட்டைன் பண்ணிக்க முடியாது. வேர் இருக்குனாலே நம்ம வேற ஏதாவது செடியெல்லாம் வச்சிருப்போம் பாத்தீங்களா, அதை என்ன பண்ணுவோம், நம்ம மாத்தி மாத்தி வைப்போம். கொழுற தேடுறேன். இது வந்து மஞ்சள் இல்ல, அதனால நம்ம வந்து மாத்தி வைக்கலாம் முடியாது. ஏதாவது ஒரு நாத்தை மட்டும் வச்சுக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டு மீதியை வந்து நம்ம அறுவடை பண்ண வேண்டியதான். எப்படி வேர் விட்டுருக்கு பாருங்களேன் எல்லாம். எப்போதுமே மஞ்சளை நம்ம ஒரு அகலமான தொட்டியில தான் வைக்கணும். அப்பதான் அது நல்ல மஞ்சள் கிழங்குகள் ஃபார்ம் ஆகும். வேர்லாம் ஒரே மஞ்சள் வாசம் அடிக்குது. வேரை மட்டும் விட்டுட்டு மஞ்சள் வராத போயிட போகுது. வச்சிருக்கு போல இருக்குது. இல்ல வேற எல்லாத்தையும் எடுத்தாதான் தெரியும் போல. உடைச்செடுப்போமா? இங்க பாருங்க, ஒரு மதர் பல்புல மஞ்சள் வச்சிருக்கு. ஓரளவுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் எனக்கு 50 கிராம் தான் கிடைக்கும். அறுவடை பண்ணி காய வச்சு அரைச்சி எடுத்தா. இந்த வருஷமும் அது மாதிரிதான் கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு ஏதாவது ஒரு தட்டு கொடுங்க. இந்த தட்டை எடுங்களேன், அந்த தட்டுல வைப்போம். இது வரைக்கும் பாருங்க, இந்த மஞ்சள் தான் எடுத்திருக்கோம். இது பார்க்க என்னவோ அதிகமா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனா நம்ம அவிக்கிறோம் பாத்தீங்களா, அப்ப என்ன ஆகும், சுருங்கிடும். சுருங்கிட்டு குவான்டிட்டி வந்து கம்மியாயிடும். அவிக்கும் போதும் சுருங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதை காய வைப்போம் பாத்தீங்களா, அப்பயும் சுருங்கிடும். இன்னொரு தொட்டில நான் மஞ்சள் வளர்க்குறேங்க. இது அங்க இருக்கு காமிங்க. அதுவும் இதே மாதிரியே பிரம்மாண்டமா தான் இருக்கு. இது போதும்னா நம்ம என்ன பண்ணலாம், இதோடய நிறுத்திப்போம், அது வளரட்டும். அப்படியே பாருங்க, எப்படி பிரிச்சுக்கல அதை காமிங்க. அப்படியே பிரிச்சா எப்படி தொக்கு தொக்கா வருது பாருங்க மஞ்சள். நல்ல வேளை நம்ம எடுத்துட்டோம் போல இருக்கு, இல்லைன்னா இந்த எறும்பே அரிச்சிருக்கும் போல இருக்கு. இப்படிதான் வரும். பானையில கட்டுவோம் பாத்தீங்களா, எப்பயோ ஞாபகங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பானையில கட்டுறதை வாங்கி வளர்த்துதான் எனக்கு ஒழுங்காவே வரல. இதுல எல்லாம் வருது பாருங்க நிறையா.
பொங்கலை முன்னிட்டு நம்ம மஞ்சள் வந்து மங்களகரமா அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறோம் கார்டன்ல. அப்பதான் இந்த ஆண்டு நம்மளுக்கு செழிப்பா அமையும். புரியுதுங்களா? நம்ம பொங்கலுக்கே மஞ்சள் அறுவடை பண்ணாம இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும் கார்டனரா இருக்கும்போது. கையில எல்லாம் எப்படி ஒட்டுது பாருங்க. மஞ்சள் வந்து கையில அப்படியே ஒட்டுது. இது பாருங்க, இது பிளான்ட்டை வச்சா வரும். இதுதான் அந்த மதர் பல்பு. இந்த மதர் பல்பை நீங்க என்ன பண்ணலாம், அவிச்சிட்டு அப்படியே காய வைங்க. காய வச்சுட்டு அப்படியே பூசு மஞ்சள் மாதிரி முகத்துல பூசுறோம் பார்த்தீங்களா, அதுதான் இந்த உருட்டு மஞ்சள். மதர் பல்பு தான் உருட்டு மஞ்சள். மாலா ராகவன் மேம் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, மதர் பல்பு அப்படியே வச்சு வளர்க்கலாமா அப்படின்னு. ஒண்ணும் இல்லை, தப்பு இல்லை மேம். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன கிழங்குகள் வந்து பாத்தீங்களா, இதை வைக்கும் போது வந்துடும். இந்த மதர் பல்பு வைக்கும் போது அதுல இருந்து தானே பெருசுலாம் வந்தது, அது கொஞ்சம் சிரமமா இருக்கும். கத்தி வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க. அதனால மதர் பல்பை வந்து நம்ம வைக்க வேண்டாம் செடியா வளர்க்கும் போது. இது பாருங்க எப்படி வளர்ந்து கிடக்குன்னு. இந்த மாதிரி இருக்கிறத வைக்கலாம், சூப்பரா வரும். நிறைய கிடைச்சிருக்கே. கொஞ்சமா கிடைச்சாலே 50 கிராம் கிடைக்கும். அதையும் அறுவடை பண்ணிடலாம்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற? வேண்டாமா? ஏன் சாயிட்டுனா அதுவும் நல்லதுதான். சாயிட்டுனா நம்ம பொங்கலுக்கு நிறைய அறுவடை பண்ண முடியாது. இது பாருங்க, இதுதான் மதர் பிளான்ட் போல இருக்கு. ஏகப்பட்ட வேர் விட்டுருக்கு, மஞ்சள் கலர்ல விட்டுருக்கு வேறெல்லாம். இங்க பாருங்க, கட் பண்ண கட் பண்ண அப்படியே வருது. கத்தியை வச்சு இந்த மதர் பல்பு, அதாவது இதுல இருந்து தான் நிறைய கிழங்குகள் உருவாகும். அதை வெட்டி மோந்து பார்த்தா பொங்கலை கொண்டாடிட்ட மாதிரி இருக்கு. அவ்வளோ ஒரு செமையான வாசனை. அந்த கலரு, இந்த கையெல்லாம் பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, கை காட்டு. அறுவடை பண்ணும்போது மஞ்சள் அப்படியே ஒட்டுது, அப்படியே பேட்ச் பேட்சா ஒட்டுது. அதுவே ஒரே சந்தோஷமா இருக்கு. பொங்கலுக்கு எத்தனை பேர் மஞ்சள் அறுவடை பண்ணீங்க மாடி தோட்டத்துல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க, படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். பூசணிக்காய் அறுவடை பண்ணலாம், அடுத்த வருஷமாவது பூசணிக்காய் போடுங்க. பரங்கிக்காய் போடலாம். அவரைக்காய் வந்து பொங்கல் முன்னிட்டு அந்த சாம்பார் செய்வாங்க பாத்தீங்களா, அதுல எல்லாம் போடுறதுதான், அதை போடுங்க. பீர்க்கங்காய், அப்புறமா இது வந்துகிட்டே இருக்கு. இதை பானையில கட்டலாம். ஊருக்கு எடுத்துட்டு போனா பானையில இப்படி கட்டுறோம் பாத்தீங்களா, பானையில கட்டுவோமா ஊருக்கு எடுத்துட்டு போயிட்டு. ஆனா இது ஃப்ரெஷ்ஷாவே இருக்குமான்னு தெரியல, ஃப்ரிட்ஜில் வைக்கணும். எதுக்கும் ஒண்ணு இப்படி வைக்கிறேன். இது பாருங்க, நிறைய வந்திருக்கு. அதையும் பண்ணுனா நம்மளுக்கு ஒரு 1/4 கிலோ கிட்ட மஞ்சள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பவுடர் இதை கட் பண்றது காமிக்கிறீங்களா? அந்த மதர் பல்பை நான் கட் பண்றேன் பாருங்க, காட்டுங்களா? வாங்க காட்டுங்க. இதுதான் உருட்டு மஞ்சள், முகத்துல பூசுறது. இந்த தட்டே கொள்ளுல எடுத்துட்டு வந்தது. இன்னும் மஞ்சள் அறுவடை முடியல, அவ்வளோ மஞ்சள் இருக்கு, காட்டுங்க. இதுவே போதாதானே தங்க தளபதி கேக்குறாரு. போதும்தான். பாருங்க, இந்த மாதிரி பிளான்ட்டை தான் நான் வைக்க சொல்றேன். இந்த மாதிரி நீங்க வச்சீங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் ஆர்கானிக்கா கிடைக்கும். ஆர்கானிக் மஞ்சள் மாடி தோட்டத்துல அறுவடை பண்றதே ஒரு பெரிய சுகம். நிலத்துல எல்லாம் வளர்த்து அதுல கெமிக்கல் போட்டு அதை நம்ம வாங்கி பவுடர் ஆக்குறது எப்படி? மாட்டு சாணம், கஞ்சி தண்ணி, மண்புழு உரம் இதை போட்டு இலைத்தழை, சாம்பல், மஞ்சள் அறுவடை பண்ணி அதை சமைச்சு சாப்பிடும்போது ஆரோக்கியம் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இந்த பொங்கல்ல நீங்க வந்துட்டு தை திருநாள்ல மாடி தோட்டம் போடாதவங்களும் யோசிங்க, இந்த மாதிரிலாம் மாடி தோட்டத்துல அறுவடை பண்றாங்களே, எவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம், நம்மளும் இதுல ஒரு சிறிய பங்கு வகிக்கலாம் அப்படின்னு கொஞ்சமாவது யோசிங்க. யோசனை நாளைக்கு சிந்தனையா மாறும். சிந்தனை வந்து மாடி தோட்டம் போட வைக்கும். இந்தாங்க, இது இந்த மதர் பல்ப்ல எப்படி வச்சிருக்கு பாருங்க. முடிஞ்சிச்சு. ஸோ மஞ்சளை அறுவடை பண்ணிட்டு இந்த மஞ்சள் செடி பக்கத்துல தான் உட்கார்ந்துருக்கோம். யோசனையா இருக்கு, இதுவே போதுமா? இங்க பாருங்க, இது நல்லா வருது. இதுல இதை விட அதிகமா கூட கிடைக்கலாம். அப்ப ஏன் நம்ம இதை எடுக்கணும் அப்படின்னு ஒரு சிந்தனை வருது. அதை பாருங்க, கீழே எல்லாம் வந்துட்டு இருக்கு பாருங்க. அதே மாதிரி இதுவும் ஒரு நாள் சாயும், ஒரு மாசமோ 2 மாசமோ இந்த மாதிரி கழிச்சு சாயும். அப்ப வந்து நம்ம எடுத்தா இந்த மாதிரி 2 மடங்கு கூட நம்மளுக்கு கிடைக்கும். இதை மட்டும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். மஞ்சளை இது பொங்கலை முன்னிட்டு இந்த மஞ்சள் அறுவடை. இதை காமிங்களா, முள்ளங்கிலாம் கால் நீட்டி கால் நீட்டி படுத்து படுத்து கிடக்குது. இதையே நான் நேத்து தாங்க கண்டுபிடிச்சேன். மேல தானே கிளம்பணும் முள்ளங்கி, மேலனா அப்படி இப்படி கிளம்பும், நம்ம புடிச்சு புடிச்சு இழுப்போம். என்னடா இது வச்சு ரொம்ப நாள் ஆகுது, இலை தொங்கி போகுது, ஒண்ணு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி பார்த்தா இந்த முள்ளங்கி எல்லாமே படுத்து படுத்து கிடக்கு. இதோ ஒண்ணு இருக்கு பாருங்க, இதுல வந்து முள்ளங்கி வைக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். இது காமிங்க தான், இதை பாருங்க, படுத்து படுத்து இருக்கு. இதோட சைஸும் இவ்வளவுதான். நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, குட்டை ரக முள்ளங்கி நீங்க வளர்க்குறீங்க போல இருக்கு அப்படின்னு. முள்ளங்கி தான் எவ்வளவு அறுவடை பண்றது நானு. இந்த தொட்டில இருந்து தான் நம்ம நிறைய முள்ளங்கிகள் அறுவடை பண்ணோம். இந்த மாதிரிதான் நான் பார்த்தேன். இப்படி இப்படி இங்க பாருங்களேன், எடுத்து எடுத்துட்டு என்ன முள்ளங்கி மேலேயே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அப்புறம் பார்த்தா கீழேயே வச்சிருக்கு. இது பாருங்க, கொஞ்ச நாள்ல மக்கிடும் வேலை போல இருக்கு. இது பாருங்க, இது ஒண்ணு பாத்தீங்களா எவ்வளவு பெருசா வச்சிருக்கு. இது எல்லாம் மண்ணுக்குள்ளேயே இருக்கு, மேலேயே கிளம்பல. ரீசன் என்னன்னு எனக்கு புரியல. இப்ப வந்து நம்ம ஒரு சென்னை மாடி தோட்டத்துல ஒரு ஆச்சரியமான அறுவடை தான் செய்ய போறோம். அப்படியே வாங்க. இதுக்காங்க பீன்ஸ், இங்க பாருங்க பீன்ஸ் தெரியுதா? இந்த பீன்ஸ் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இது எப்படின்னா நல்ல விதை வந்து வேணும். பீன்ஸுக்கு நல்ல விதை வேணும், நல்ல கிளைமேட் வேணும். இது சென்னை மாடி தோட்டம் தான். பல்லாவரம் சந்தையில வாங்கின பீன்ஸ் விதை. பல்லாவரம் சந்தையில எல்லாம் பீன்ஸ் விதையும் எல்லா விதையும் எப்படி கொடுப்பாங்கன்னா ஸ்டார்டிங்கே 20 ரூபா தான். 20 ரூபாய்க்கு தான் பீன்ஸ் விதை கொடுப்பாங்க. அந்த மாதிரி 10 தான் கொடுப்பாரு எண்ணி எண்ணி அங்க இருக்க ஒருத்தர். எக்ஸ்ட்ரா கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. நேத்து வந்து நான் ஒரு 4-5 அறுவடை பண்ணேன். சரி, அதுக்கப்புறம் நம்ம இதை கவனிக்கல இந்த செடியை. நான் இவ்வளவுதான் இது வரும் போல இருக்கு, இது கெப்பாசிட்டி அப்படின்னு நான் போயிட்டேன். அப்புறமா இதை பார்த்தா குட்டையிலேயே நிறைய முத்தி முத்தி இங்க பாருங்களேன் பீன்ஸ் வந்து வச்சிருக்கு. அதாவது விதை நல்ல விதை வேணும். அப்புறமா தைப்பட்டத்துக்குன்னு நம்ம விதைக்கணும். செப்டம்பர் அக்டோபர்ல விதைச்சா நம்மளுக்கு பீன்ஸ் வந்து கிடைக்குங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். ஆனா இந்த பீன்ஸ் பாருங்களேன், நம்ம நார்மலா ஒரு ஊட்டி பீன்ஸ் வாங்குவோம்ல பச்சை, அந்த மாதிரியே இல்லை, வேற ஒரு மாதிரி இருக்கு. சமைச்சா வேணா ஷார்ட்ஸ்ல ஷேர் பண்றேன். இதுல என்ன நிறைய வருது, ஆனா சின்னதுலயே முத்துது. மொத்தம் 10 விதை கொடுத்தாருல, 3 வந்து முளைக்கல. மீதி 7ல இது 2 செடி, இது ஒரு செடி. இது காமிங்க, இது 2 செடியிலேயே ஒண்ணு இறந்து போச்சு. இது பாருங்க, இந்த மாதிரிதான் சுருங்கி சுருங்கி போய் ஏன் இறந்ததுன்னே தெரியல. மீதி நாளும் வேரழுகல் நோய், வேரழுகல் நோய் வந்து வந்து மழை பெஞ்சது பாத்தீங்களா, அப்ப இறந்து போச்சு. இப்போ 2 செடியிலேயே இந்த பீன்ஸை இந்த காட்டுங்க. இப்போ வந்துட்டு நீங்க ஒரு 10 செடியில பீன்ஸ் வளர்த்தா யோசனை பண்ணுங்க. மாடியில பீன்ஸ் கிடைக்கும், முட்டைக்கோஸ் கிடைக்கும், கேரட் கிடைக்கும். காலிஃபிளவர் தான் என்ன கதின்னு தெரியல. ஆனா காலையில ரொம்ப குளிருதுங்க. 3 பெட்ஷீட் தரையில போத்திக்கிறதுக்கு குளிட்டு பயங்கரமா குளிருது. அதனாலதான் இங்க வந்து பீன்ஸ் வந்திருக்கு. சென்னை பொறுத்த வரைக்கும் நைட் நேரத்துல 23 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 25 டிகிரி செல்சியஸ் தான் போயிட்டு இருக்கு. அவ்வளவுதான் நம்மளுக்கு டெம்பரேச்சர் இருக்கு. இதுல வேற ஏதாவது இருக்கா பாருங்க. இது நாளைக்கே கொஞ்சம் பெருசாகும்னு சொல்லுங்க. அதான் நேற்று சொன்ன பாத்தீங்களா, நேற்று ஒரு 4-5 நான் எடுத்துட்டு போனேன். மீதி வந்து பெருசாகும். இந்த அவரைக்காலாம் ஒரே மாசத்துல எப்படி காய்ச்சி கொத்து கொத்தா தள்ளுது பாருங்க. இது ஒரு செடியா? இங்க வாங்க, ஒரு குட்டி தொட்டி சொன்னானா இங்க பாருங்க, இது ஒரு 9 into 9 inch size குட்டி தொட்டி. இதுல அவரைக்காய் வருது. காட்டுங்க, வரும். நீங்க மேல் உரம் போட்டுட்டே இருக்க இருக்க சூப்பரா அவரைக்காய் வரும். இங்க ஒண்ணு ஒண்ணு இருந்தது. இது பாருங்க மேல எப்படி வைக்குதுன்னு. என்னடா இது, இதுல இன்னும் ஒண்ணு இருந்துச்சு. தோ தோ இங்க தொங்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய தொட்டில எவ்வளவு அறுவடை எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு சமமான அறுவடை இந்த சின்ன தொட்டில இருந்தே எடுக்க முடியும். இதை காமிங்க, புதினா எடுப்போம். புதினா எடுத்தா பொங்கல் அன்னைக்கு சைவம் சாப்பிட்டுட்டு மாட்டு பொங்கல் அன்னைக்கு பிரியாணி செய்யலாம். என்னோட வீட்டுல நிறைய பேரு பிரியாணி லவர்ஸ் தான். அங்க ஒரு புதினா தொட்டி இருக்காங்க, போங்க போங்க. அது கிரீன் கலர் க்ரோ பேக். கிட்ட காட்டுங்க. இதை பாருங்க. எடுத்தா லாஸ்ட் தடவை எடுத்ததை சூப்பரா நாங்க கிரீன் சட்னி செஞ்சோம். இதெல்லாம் ஒரு கீரை வகையை சார்ந்தது தானே. இதுல நிறைய அயன் சத்து இருக்கு. அதனால மறுபடியும் ஒரு சட்னி செய்யறதுக்கு நம்ம எடுப்போம். தலைமுடி உங்களுக்கு நல்லா வளரும், கொட்டாது, நல்ல சாஃப்டான ஒரு ஹேரா இருக்கும். அதுக்கு புதினா கீரை நிறைய சாப்பிடணும். இதெல்லாம் விட்டுருவோம். இங்க பாருங்க, லாஸ்ட் தடவை கொத்தமல்லி எடுத்தோம். அந்த கொத்தமல்லி புதினாவை போட்டு தான் வெஜ் பிரியாணி செஞ்சோம். செம்ம டேஸ்டா இருந்தது. எங்க அப்பாக்கெல்லாம் நான் சர்வ் பண்ணேன். இந்த மாதிரி இயற்கையா வளர்க்குறோம் பார்த்தீங்களா காய்கறிகள். கொத்தமல்லி கூட வளருது பாருங்க, மண்புழு உரத்துல, மாட்டு சரத்துல. அதை கொண்டு போய் வயசானவங்களுக்கோ ஒரு பெரியவங்களுக்கோ கொடுக்கும்போது மனசார ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படுது. நம்ம கையால உருவாக்குன ஒரு காய்கறிகளை நம்ம இன்னொருத்தவங்களுக்கு சமைச்சு போடும்போது இதை நம்ம தான் செஞ்சோமா, இதை விட ஒரு மகத்தான சாதனையா வாழ்க்கையில கிடையாது அப்படின்னு தோணுது. இதை கிட்ட காமிங்க, அப்படியே தொக்கா கொத்தா நம்ம அப்படியே உருவோம். பாத்தீங்களா, எப்ப போட்டதுங்க, 2 மாசம் ஆகுது. மண் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு. இந்த சீசன்ல தான் இந்த மாதிரி இருக்கும். செமையான ஒரு கொத்தமல்லி வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. நல்ல விதத்துல இதை பயன்படுத்தலாம். இனிமே கொத்தமல்லி போடலாம்னா ஜனவரி முடிகிற வரைக்கும் போடுங்க, பிப்ரவரி 10-15 வரைக்கும் கூட போடுங்க. அதுக்கப்புறம் போட்டா வராது. நல்ல நாட்டு ரக விதைகளை வாங்கி போடுங்க. இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாசனை காத்துல அதிகமா வருது. நான் வந்து போட்டிருக்கேன், இன்னும் ஒரு 2-3 தொட்டியில போட்டிருக்கேன். எனக்கு கொத்தமல்லிகள் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். விட்டா மேலாக்க கட் பண்ணா இது உயரம் வளரும். ஆனா நான் அப்படியே எடுத்துட்டேன், எனக்கு தேவைப்படுது. கடந்த பதிவுகள் எல்லாமே மாடி தோட்டத்துல ஒரே அறுவடையா தான் வருது. தைப்பட்டம் எப்படி சொல்றது, தைப்பட்டத்துக்குன்னு நம்ம சிலது அறுவடைக்குன்னே வச்சிருப்போம். தைப்பட்டம் தொடங்கும் போது சித்திரை பட்டத்துக்குன்னு அறுவடைக்குன்னு வைப்போம், அந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே தைப்பட்டத்துல நான் அறுவடை பண்ணிட்டு இருக்க காய்கறிகள் தான். தை மாசம் இன்னும் தொடங்கல, இருந்தாலும் தைப்பட்டம் அப்படின்னு நான் சொல்றேன். அதை நீங்க தைப்பட்டத்துக்கு இதே காய்கறிகளை வைக்கலாம் கண்டிப்பா. இப்ப இங்க இருந்து பாருங்க, நிறையா புதினாவா? முள்ளங்கி தான் என் மாடியில போட்டு தாக்கிட்டு இருக்கு. இது பாருங்க, கொஞ்சமா பீன்ஸ். மூணே மூணு அவரைக்கான்னு நினைக்காதீங்க, இது என்னோட 4வது அறுவடை. ஏகப்பட்ட அவரைக்காய் வந்து அறுவடை பண்ணியாச்சு. இது பாருங்க, ஒரு தட்டு நிறையா மங்களகரமான மஞ்சள் அறுவடை பண்ணியிருக்கோம், மஞ்சத்தூள் அரைக்கா. இது கொத்தமல்லிகள். இந்த அறுவடை எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. பொங்கலுக்கு நீங்க என்ன அறுவடை பண்றீங்க, எங்க போனீங்க, இதெல்லாம் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப இன்னைக்கான மாடி தோட்டம் பதிவை வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். மேலும் மாடி தோட்டத்துல நிறைய வித்தியாசமான பதிவுகள் பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.